சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு எழுபத்தி ரெண்டு வயசான ஈவே ராமசாமி சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டாருங்க. இதுதான் அவர் வாங்கி கொடுத்த பெண் உரிமையான்னு பேசிட்டேன். திமுக காரெல்லாம் கதறான், திராவிடர் கழகத்துக்காரெல்லாம் கதறான். அது எப்படிங்க நீங்க அப்படி சொல்ல போச்சு? அது எப்படி கார்த்திகா அப்படி சொல்லலாம்? அது எப்படி நாம் தமிழர் கட்சி மேடையில் அப்படி பேசலாம்? ஏ அதை தாண்டா நானும் கேட்கிறேன். எழுபத்தி ரெண்டு வயசுல இருக்கக்கூடிய ஒரு தாத்தா சொத்தை காப்பாத்துன்னு சொல்லி எப்படி அவர் சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணலான்னு கேட்கிறேன். இதுதான் பெண் விடுதலையா? நீங்க எல்லாம் எங்களுக்கு பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தா நம்பணுமா? அப்படி என்னதான் சொத்தை வாங்கி கொடுத்தாரு? அப்படி என்னதான் வாங்கிட்ட சொத்து இருந்தது? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஈரோட்டுல வெங்காயம் மண்டி வச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்தவர் தான் ஈவே ராமசாமி நமக்கு தெரியும். இந்த சொத் எந்த சொத்தை காப்பாத்துறதுக்கு அவர் வந்து கல்யாணம் முடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி நான் சும்மா தேடி பார்த்தேன். தேடி பார்க்கும்போது இந்த தகவல் கிடைச்சது. ஈவே ராமசாமி என்ற தந்தை பெரியாருக்கு பின்பு அவரின் வாரிசாக அவர் சின்ன பிள்ளைய கட்டினார் இல்லையா, அந்த மணியம்மை அந்த மணியம்மை மூலம்தான் ஈவே ராமசாமியினுடைய சொத்துக்கள் நிர்வகிக்கப்பட்டது. அவருக்கு பின் தற்போது வரை அதை கி வீரமணி அவர்கள் நிர்வகித்து வருகிறார். தற்போது அந்த சொத்துக்களை எல்லாம் கி வீரமணி அவர்களுடைய மகன் அன்பழகன் அதை நிர்வகிச்சு வரார். இதனுடைய சொத்து மதிப்பு கடந்த மாதம் வரை ஒரு லட்சம் கோடியை தாண்டுமா? எது ஆட்சிக்கே வராத, ஆட்சியே பண்ணலைங்க. திமுக தான் ஆட்சியில் இருந்தது, அதிமுக தான் ஆட்சியில் இருந்தது, மதிமுக எம்எல்ஏ எம்பியா இருக்கு. ஆனா ஆட்சிக்கு வரல, அரசியல் தேர்தல் அரசியல் நிக்கல. ஆனா எவ்வளவு கோடி? ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. யாரு? நீங்கெல்லாம் தந்தை தந்தை தந்தைன்னு போற்றக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர்.